Hello, welcome media குட்டீஸ். நாம் இப்போ நம்ம சேனலில் 12th standard mathematics பார்த்துட்ருக்கோம். சாப்டர் 5 பார்க்குறோம். டூ டைமென்ஷனல் அனலிட்டிக்கல் ஜியாமெட்ரி, இரு பரிமாண பகுமுறை வடிவியலுங்கிற சாப்டர் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டு 5.23, எக்ஸாம்பிள் 5.23 வந்து பார்க்கலாம். For the ellipse 4x square plus y square plus 24x minus 2y plus 21 equal to 0, find the center, vertices and the foci. Also prove that the length of the latus rectum is 2. நமக்கு இந்த எலிப்ஸோட ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. என்ற நீள்வட்டத்தின் மையம், முனைகள் மற்றும் குவியங்கள் காண்க. மேலும் செவ்வகலத்தோட நீளம் வந்து நம்ம என்னன்னு சொல்ல போகிறோம், 2 யூனிட் 2 அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நமக்கு சம்மிலே கொடுத்துட்டாங்க, இது ஒரு நீள்வட்டம் அப்படின்னு எலிப்ஸ்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த எலிப்ஸோட இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த சம்மோட ஓவர்வியூ வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம இந்த கொடுத்துருக்காங்கல்ல பார்த்தீங்களா இந்த ஈக்குவேஷன், இந்த ஈக்குவேஷனை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு மாற்ற போகிறோம். ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் எப்படி இருக்கும் எலிப்ஸுக்கு? X square by a square plus y square by b square equal to ஒன்னு வரும். சரிங்களா? இது வந்து எலிப்ஸோட ஸ்டாண்டர்ட் ஃபார்ம். இப்போ நமக்கு வந்து இந்த ஈக்குவேஷன் இருக்குல்ல, இந்த ஈக்குவேஷனை வந்து நம்ம இந்த மாதிரி சேஞ்ச் பண்ண போகிறோம். எப்படின்னா x squared y squared equal to இந்த ரைட் சைடில் நம்பர், இந்த நம்பர்லாம் இல்லாமல் ஒன்னாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு மாற்றினதுக்கப்புறம் நம்ம ஏயோட வேல்யூ என்ன, பியோட வேல்யூ என்ன, அப்புறம் வந்து மேஜர் ஆக்சிஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். மேஜர் ஆக்சிஸ், சென்டர் இதெல்லாம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணாலே வெர்டிசஸ் பாயிண்ட்ஸ்லேருந்து மற்ற எல்லா பாயிண்ட்டும் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் இந்த ஈக்குவேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீள்வட்டத்தோட சமன்பாடை இந்த திட்ட வடிவத்துக்கு மாற்ற போகிறேன். ஸோ நம்ம இப்போ கொடுத்துருக்கதை ஃபஸ்ட்டு எழுதிக்குவோம். இப்போ இந்த சம்முக்கு நம்ம சொல்யூஷன் பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது 12th mathematics வரலன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. So இப்போ நான் இந்த ப்ளஸ் 21 இருக்குது பார்த்தீங்கல்ல, இதை வந்து நான் இந்த சைட் கொண்டு வர போகிறேன். அப்போ எப்படி வரும்? 4x square plus y square plus 24x minus 2y equal to minus 21. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? எக்ஸ் டேர்ம் ஃபுல்லாக தனியாக, ஒய் டேர்ம் தனியாக ஃபுல்லாக எடுத்துக்க போகிறேன். ஸோ 4x square plus 24 எக்ஸை வந்து ஒரு டேர்மாகவும் plus y square minus 2y ஒரு டேர்மாகவும் எடுத்துக்கிறேன். இந்த மைனஸ் 21 வந்து உங்களுக்கு அப்படியே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டேர்ம்லேருந்து நான் எதை காமன் எடுக்க போகிறேன் அப்படின்னா, நமக்கு தேவை எக்ஸ் தான் இருக்கணும். தெரியுதுங்களா? எக்ஸ் ஸ்கொயர்டு தான் இருக்கணும். எக்ஸ் ஸ்கொயர்டு பக்கத்தில் எந்த நம்பர் இருக்கக்கூடாது. ஸோ 4 இருக்குது. அந்த 4ஐ நான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்? காமன் எடுக்க போகிறேன். So x square plus 6x அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு தேவை ஒய் ஸ்கொயர்டு தான். ஒய் ஸ்கொயர்டோட டேர்மில் வந்து எதுவுமே இல்லை. ஸோ நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதில் நம்ம காமன் எடுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 தான். ஏன்னா இந்த 1ங்கிறது வந்து எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லைனாலும் ஒரே மாதிரி தான். சரிங்களா? So y square minus 2y எடுத்தாலும் எடுக்கலைனாலும் அதுக்கு ஒரே வேல்யூ மைனஸ் 21 இப்படி இருக்குது. இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்ஸ் எக்ஸையும் ஒய் ஸ்கொயர் மைனஸ் டூ ஒய்யும் நான் எப்படின்னா a plus b whole square and a minus b whole square ஃபார்மேட்டில் மாற்றி சிம்பிளிஃபை பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன். இதை வந்து சம்மில் இன்க்ளூட் பண்ண தேவையில்லை. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு ஏ ஸ்கொயர்டு எடுக்கிற இதை வந்து ஏ ஸ்கொயர்டுன்னு எடுத்துக்க போகிறேன். இதை வந்து டூ ஏபின்னு எடுத்துக்க போகிறேன். சரிங்களா? நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? A plus b the whole square equal to a square plus b square minus 2ab, sorry, plus 2 ஏபின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இங்கே ஏ ஸ்கொயர்டுக்கு பதிலாக என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. ஓகே, தென் டூ ஏபிக்கு பதிலாக என்ன இருக்குது? சிக்ஸ் எக்ஸ் இருக்குது. சிக்ஸ் எக்ஸை போட்டுக்கிட்டேன். தென் பியோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ ஏ வந்து டூ, அதாவது ஏ வந்து எக்ஸு, அப்போ டூ ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? ஏ வந்து எக்ஸு, டூ பி இருக்க இடத்துல சிக்ஸ் இருக்குது. அப்போ பியோட வேல்யூ என்ன? 6/2, இதில் பாதி, அப்போ த்ரீன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ த்ரீ ஸ்கொயர்டு, பியோட வேல்யூ த்ரீ, அப்போ த்ரீ ஸ்கொயர்டுன்னு எழுதுவோம். இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? X square, sorry, x plus three the whole square. ஓகேங்களா? இப்போ இது புரியுதுங்களா? A plus b whole square ஃபார்மில் a square plus b square plus two ஏபியில் நம்ம இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். நமக்கு x square plus six x தான் இருக்குது. அப்போ x square plus six x இந்த பக்கம் வச்சுக்கோங்க. அப்போ இதை இந்த சைடு கொண்டு போங்க. X plus three the whole square minus three ஸ்கொயர்டுன்னு வரும். ஓகேங்களா? அப்போ இந்த x square plus six x பதிலாக நம்ம என்ன அப்ளை பண்ணலாம்? X plus three the whole square minus three ஸ்கொயர்டை வந்து அப்ளை பண்ணலாம். இதே மாதிரி சேம் தான் இந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா a minus b the whole square. ஏன்னா இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி எழுதுவோம்? A square minus b square, sorry, a square plus b square minus two ab அப்படின்னு எழுதுவோம். சரிங்களா? இங்கே டூ ஏபி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? டூ ஒய் இருக்குது. தென் ஏ ஸ்கொயர்டோட இடத்துல ஒய் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ இங்கே ஒய் ஸ்கொயர்டு இருக்குது. தென் பி ஸ்கொயர் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். மைனஸ் டூ ஏபி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? Two Y. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த வேல்யூவை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன வேல்யூ தெரிஞ்சிடும். டூ பை டூ என்ன? ஒன்று. அப்போ பியோட வேல்யூ என்ன? ஒன்று, ஒன் ஸ்கொயர். அப்போ ஏ மைனஸ் பிங்கிறப்ப ஏக்கு பதிலாக ஒய், பிக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்? One. Y plus one the whole square. புரியுதுங்களா? அவ்வளோதான். தென் இப்போ நமக்கு இந்த பக்கம் என்ன இருக்குது? Y square minus two y தான் இருக்குது. இந்த ஒய் ஸ்கொயர் மைனஸ் டூ ஒய்யை மட்டும் இங்கே வச்சுக்க போகிறோம். So y square minus two y இங்கே வச்சுட்டிங்கன்னா மிச்சம் என்ன டேர்ம் இருக்குது? Y plus one the whole square minus one squared. அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஒய் ஸ்கொயர் மைனஸ் டூ ஒய்க்கு பதிலாக இந்த டேர்மை அங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுவாங்க. ஃபோர் இன்ட்டு இதை நீங்கள் இவ்வளோ பெருசாக போடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இந்த சம்முக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டாகவே இந்த ஸ்டெப்புக்கு வந்து வந்துடலாம். சரிங்களா? உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி போட்டு காட்டுறேன். ஸோ இப்போ எப்படி வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்ஸ் எக்ஸ்க்கு பதிலாக x plus three the whole square minus three ஸ்கொயர்டுங்கிறப்ப நான் இங்கே நைன்னு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து இதை க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த ப்ளஸ் அப்படியே போடுறேன். தென் Y square minus 2 ஏக்கு பதிலாக நம்ம என்ன அப்ளை பண்ண போகிறோம்? Y plus 1 the whole square minus 1 ஸ்கொயர்டுங்கிறப்ப நமக்கு 1 தான் இருக்கும், ஈக்குவல் டு மைனஸ் 21. ஓகேங்களா? இப்போ வாங்க இன்னும் இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். இந்த 4ஐ வந்து நான் உள்ளே மல்டிப்ளை பண்ண போகிறேன். அப்போ 4 into x plus 3 the whole square minus 9 நாங்க 36 plus y plus 1 square minus 1 equal to minus 21. நான் நம்பரையெல்லாம் இந்த பக்கம் கொண்டு போக போகிறேன். சரிங்களா? அப்போ 4 into x plus 3 the whole square அப்படியே இருக்கும், plus y plus 1 the whole square அப்படியே இருக்குது. இந்த பக்கம் வந்து மைனஸ் 21 இருக்குது. மிச்சம் இருக்க டேர்ம் 36 1 தான். இந்த பக்கம் மைனஸ் 36 மைனஸ் 1 இருக்குது. அப்போ ரெண்டையும் இந்த பக்கம் கொண்டு வரும்போது ப்ளஸ் 36 ப்ளஸ் 1ன்னு மாறிடும். ஸோ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ண என்ன வரும்? 4 into x plus 3 the whole square plus y plus 1 the whole square. இதை வந்து சப்ராக்ஷன் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ப்ளஸ் 16 கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு ரைட் சைடில் என்ன இருக்குது? 16 இருக்குது. ஸோ நமக்கு என்ன தேவை? ரைட் சைடில் 1ன்னு கொண்டு வரணும். நம்மளுடைய ஈக்குவேஷனோட ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் படி ரைட் சைடில் 1ன்னு கொண்டு வரணும். அதனால இந்த ஹோல் ஈக்குவேஷனையுமே நான் என்ன பண்ண போகிறேன்? 16ஆல் டிவைட் பண்ண போகிறேன். 16ஆல் டிவைட் பண்ண என்ன வரும்? X plus 3 the whole square 4 by 16ங்களா? ஒரு நாங்க நான்கு நானாங்க 16. அப்போ x plus 3 the whole square by 4ன்னு வந்துடும். ப்ளஸ்ஸு அடுத்து y plus 1 the whole square by இங்கே எந்த டேர்ம் இல்லை, டிவிஷன் பண்ணால் ஸோ 16 வந்துடும். ஈக்குவல் டு 16 by 16 நமக்கு 1 அப்படின்னு கிடச்சிருச்சு. ஸோ இந்த டேர்ம் வரைய புரிஞ்சிருச்சுங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு வந்து மாற்றிட்டோம். இப்போ இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈக்குவேஷனை வச்சு எது வந்து மேஜர் ஆக்சிஸ் மைனர் ஆக்சிஸ் எல்லாமே சொல்லிடலாம். எப்போவுமே எலிப்ஸை பொறுத்தவரைய a square which is always greater than b square. ஓகேங்களா? அப்போ டினாமினேட்டரில் எந்த வேல்யூ பெருசாக இருக்குன்னு பாருங்கள், 16. அப்போ இதுதான் ஏ ஸ்கொயர். ஓகேங்களா? இது பி ஸ்கொயர். அப்போ ஏ ஸ்கொயர்டு வந்து எந்த பேராமீட்டருக்கு கீழே இருக்குன்னு பாருங்க, ஒய்க்கு கீழே வருது. அப்போ மேஜர் ஆக்சிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸ். இன்கேஸ் இந்த 16 வந்து இங்கே இருந்துச்சுன்னு வைங்களேன், எக்ஸ் ஆக்சிஸ்க்கு கீழே இருக்குன்னா அப்போ மேஜர் ஆக்சிஸ் நமக்கு எக்ஸ் ஆக்சிஸ். புரியுதுங்களா? இப்போ ஏ ஸ்கொயர்டோட வேல்யூ நம்ம வந்து 16ன்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி பி ஸ்கொயர்டோட வேல்யூ நம்ம வந்து 4ன்னு சொல்லிடுவோம். மேஜர் ஆக்சிஸ் என்ன? Y axis. ஓகேங்களா? இதுவரைய புரியுதா? நான் இப்போ சொன்னது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சென்டென்ஸில் எழுதியிருக்கேன். ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் இது எதோட பேரலாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஏ ஸ்கொயர் தெரியும், 16 கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ ஏயோட வேல்யூ 4, பி ஸ்கொயர் 4ங்கிறதுனால பியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2. ஸோ இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டாண்டர்ட் ஃபார்ம். அதை வந்து ஈக்குவேஷன் நம்பர் நான் 1ன்னு எடுத்துக்கிறேன். இந்த ஈக்குவேஷன் நம்பர் 1ஐ வந்து இந்த ஈக்குவேஷனோட கம்பேர் பண்ணுறேன். இது என்ன equation? X minus h the whole square by b square plus y minus k the whole square by a square equal to 1. இது என்ன? ஒய் ஆக்சிஸ்க்கு பேரலாகவும் ஹெச் கமா கேவை சென்டராக இருக்க ஒரு எலிப்ஸோட ஸ்டாண்டர்ட் ஈக்குவேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேசிக் வீடியோ கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா, எலிப்ஸ்க்கு போட்டேன், அதிலே நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ ஹெச்சோட இதை கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு இதோட சென்டர் என்னங்கிறது தெரிஞ்சிடும். சென்டர் என்ன? ஹெச் கமா கேவை தான் நம்ம வந்து சென்டர்னு சொல்லுவோம். ஸோ மையம் என்ன? H comma K. இதுதான் வந்து சென்டர், ஹெச் கமா கேன்னு சொல்லுவோம். ஸோ ஹெச் என்ன, கே என்னன்னு பார்ப்போமா? So x minus h the whole square, இங்கே x plus 3 the whole ஸ்கொயர்டுன்னு இருக்குது. அப்போ நமக்கு சென்டர் என்ன? இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ரெண்டு மைனஸாக பிரிப்போமா? அப்போ மைனஸ் த்ரீங்கிறது தான் நம்மளுடைய h point. So -3 comma k வந்து இங்கே பாருங்கள், y minus k the whole square. இங்கே ஒய் மைனஸ் இருக்குது, இங்கே ஒய் மைனஸ் இருக்குது. ஸோ கேயோட வேல்யூ ஒன்று. ஸோ நம்மளுடைய ஃபஸ்ட்டு வேல்யூ என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம், சென்டரை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? குவியங்கள், ஃபோக்கியும் வெர்டிசஸும் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஏபி தெரிஞ்சாலே நமக்கு சியை கண்டுபிடிக்க முடியும். என்ன ஃபார்முலா? சி கண்டுபிடிக்க formula c squared equal to a squared minus b squared. So c squared equal to a ஸ்கொயர்டோட value 16 minus B ஸ்கொயர்டோட value 4. So c squared equal to 12. 12க்கு root எடுத்தால் என்ன கிடைக்கும்? C equal to root of 12, கரெக்டுங்களா? சியோட வேல்யூ. ஸோ ரூட் ஆஃப் 12ங்கிறப்ப root of 4 into 3, ஃபோரோட ரூட் வந்து 2. So c equal to plus or minus 2 root 3. எந்த இடத்துல வந்து நம்ம ரூட் எடுக்கிறோமோ அந்த இடத்துல ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டுடணும். ஸோ சியோட வேல்யூவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ சி தெரிஞ்சாலே போதும், ஃபோக்கஸ் பாயிண்ட்டும் நம்மளுடைய வேர்டிசஸும் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த டைப் ஆஃப் பேராபோலா இருக்குது பார்த்தீங்கல்ல, ஒய் ஆக்சிஸ்க்கு பேரலாக வரக்கூடிய எலிப்ஸ், சாரி பேராபோலான்னு சொல்லிட்டேன், எலிப்ஸுக்கு நமக்கு குவியங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கும் முனைகள் கண்டுபிடிக்கிறதுக்கும் தனித்தனியாக டேர்ம்ஸ் இருக்குது. அதையும் நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரோ வீடியோவில் போட்டிருக்கேன். குவியங்கள் கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா? குவியங்கள் foci point h plus h comma k plus c. நமக்கு ஒய் ஆக்சிஸ்க்கு பேரலாக வர்றனால எல்லா ஆப்ரேஷன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸ் பாயிண்டில் தான் நடக்கும். எக்ஸ் ஆக்சிஸில் ஹெச் அப்படியே தான் இருக்கும், ஒய் ஆக்சிஸில் மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்கும். அதே மாதிரி h comma k minus c, இதுதான் ரெண்டு ஃபோக்கி பாயிண்ட். கண்டுபிடிப்போமா? ஹெச்சோட வேல்யூ நமக்கு என்னன்னு தெரியும், -3, அதில் எந்த சேஞ்சுமே வராது. தென் கே ப்ளஸ் சி, கேயோட வேல்யூ நமக்கு என்ன, 1. தென் சியோட வேல்யூ +2 √3. அதே மாதிரி -3 comma 1 -2 √3. ஓகேங்களா? ப்ளஸ் வச்சு ஒரு பாயிண்ட் வரும், மைனஸை வச்சு ஒரு பாயிண்ட் வருது, அவ்வளோதான். ரெண்டு குவியங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி இப்போ முனைகள் கண்டுபிடிக்க போகிறோம். முனைகள்னா என்ன? வேர்டிசஸ். வேர்டிசஸ்க்கு என்ன ஃபார்முலா? இதுலேயும் அதே தான், h comma k plus a வரும். அதே மாதிரி ஹெச் கமா கே மைனஸ் ஏன்னு வரும். இங்கே பாருங்கள், ஆப்ரேஷன் வந்து ஒய் ஆக்சிஸ்லாம் நடந்திருக்கு, எக்ஸ் ஆக்சிஸ் அப்படியே இருக்கும். தென் ஹெச் கமா கே ப்ளஸ் ஏன்னு பாருங்கள், ஹெச்சோட வேல்யூ நமக்கு என்ன, -3. தென் கேயோட வேல்யூ 1, ஏயோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 4. Then -3 comma 1 -4. Simplify பண்ணால் நமக்கு என்ன வரும், -3 comma 5 and -3 comma -3. ரெண்டு ஃபோக்கி ரெண்டு வேர்டிசஸும் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, செவ்வகலத்தோட நீளம் வந்து 2 அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ செவ்வகலத்தின் நீளத்துக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். செவ்வகலத்தின் நீளம் என்ன, எலிப்ஸை பொறுத்தவரையா 2 b squared by a. So அந்த ஃபார்முலாவில் நான் அப்போ சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். So 2 b squared by a, length of latus rectum. So 2 into b ஸ்கொயர்டோட value நமக்கு தெரியும் 4 பை ஏயோட வேல்யூ நமக்கு தெரியும், அதுவும் 4. ஸோ 4 4 கேன்சல் ஆயிடுச்சு. நமக்கு என்ன? 2 யூனிட்ஸ் அலகுகள். லென்த்துங்கிறதுனால யூனிட் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ லென்த்து நம்ம 2 அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டோம். இது ரொம்ப ஈஸியான சம்மு. பார்க்க உங்களுக்கு வந்து பெருசாக ஏதோ கஷ்டமாக தெரியும், பட் நீங்கள் இது ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். எந்த எலிப்ஸ்க்கு எந்த மாதிரி வந்து ஆப்ரேஷன்ஸ், அதாவது குவியங்கள், முனைகள், வெர்டிசஸ்க்கு எப்படி வந்து ஃபார்முலா மாறுதுங்கிறது சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் தான். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? ஸோ இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். தென் நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.